விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன். குட் மார்னிங் அண்ணா. மார்னிங் மார்னிங் மார்னிங். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் பிடிச்ச இருக்கிறீங்களா? என்ன என்ன சரி வரையில போல.
ஆ, அதுதானே பாருங்களேன், காலநிலை மாற்றத்தோடு இப்படி ஆயிட்டு பூமி பூமியின் உட்புறம் வெளிப்புறம் வந்து மாறி மாறி சுழறதால ஏற்படுற மாற்றங்களை பாருங்க.
அதுதான் மாற்றங்கள். மாற்றங்கள்னா மாற்றம் ஒன்றுதான் மாறாதது.
ஆ,
அதோட நாங்களும் மாறிக்கொண்டு இருக்கணும். என்ன நிறைய பேர் மாறிக்கொண்டு போறாங்க போல இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா
அதுதானே.
அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரணிலை ஆறு வருடத்துக்கு அவரோட பதவி காலத்தை நீடிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறார் என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
அதாவது மைத்ரிபால சிறிசேன காலத்தில் குறைக்கப்பட்ட அந்த ஓராண்டை தான் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அந்த சந்தர்ப்பம், சூழல், அரசியலமைப்பு பேரணி இருக்கிறதா?
ஓ எல்லாம் இருக்கு. ஆ அப்ப அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா சரி ஒன்றா பாப்போம். இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக மாகாண சபை முறைமையை அமுல்படுத்த நல்ல ஒரு சந்தர்ப்பமா மூன்று பிரதான வேட்பாளர்களும் திருத்தம் கொண்டு வந்து மாகாண சபை தேர்தல் நடத்த முன்வர வேண்டும் என்று சபையில் சித்தார்த்தன் எம்பி கோரிக்கை விடுத்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கண்ணா.
சரி சரி சரி.
பிரதான மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களும் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கும் மாகாண சபை முறைமையை தொடர்வது தொடர்வதற்கும் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும், ஆகவே மூன்று பிரதான வேட்பாளர்களுக்கும் திருத்தம் ஒன்றை கொண்டு வந்து மாகாண சபை தேர்தலை நடத்தும் சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். என்னண்டா இப்ப யாழ்ப்பாணத்துக்கு அண்மையில் இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களும் போனவங்க தானே, எல்லாரும் சந்திச்சவங்க.
ஆ ஓ
இவங்க எல்லாம் தமிழர் தரப்பில் உள்ள முக்கியமான ஆட்கள்லாம் சந்திச்சவங்க.
ஓமோம்,
சந்திச்சுட்டு வாக்குறுதியில கொடுத்துட்டு போயிருக்காங்க போல இருக்கு. முதல்ல ஜனாதிபதி தேர்தல் நடத்துங்க ஐயா, அதுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் நடத்துங்க ஐயா, அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல் நடத்துங்கன்னு இப்ப ஏன் அதுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க? நல்ல ஒரு சந்தர்ப்பம் மட்டும் இருந்தாலும் சொல்லியிருக்கு.
அதுதான் அதுதான்.
ஓ கொழும்பு மாவட்ட நீதிமன்றிடம் கட்சிகளை ஒப்படைக்க வேண்டும். இது என்ன ஒரு பெரிய பிரச்சனையா போய் கொண்டிருக்கு போல இருக்கு.
அதாவது நேற்று நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற போது, இங்கே இலங்கையை பொறுத்தவரை எடுத்ததுக்கு எல்லாம் நீதிமன்றத்துக்கு தான் போறாங்க, என்னன்னாலும் நீதிமன்ற வாசல் படியை தான் மிதிக்கிறாங்க, இப்படி ஆயிருக்கு.
ஆ என்னண்ணா இது?
ரணில் விக்ரமசிங்கும் இதே கருத்தை வெளியிட்டிருந்தார்.
ஆ
மற்றது இன்னும் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார், எந்த காரணத்தை கொண்டும் நீதிமன்ற செயற்பாடுகளில் யாரும் தலையிட முடியாது, அதே போன்று அதை கேள்விக்குறியாக்குறது பிழை என்ற விஷயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். இதை தாண்டி அவர் நேற்றைய நாளில் நீதிமன்ற செயற்பாடுகள் பற்றி குறிப்பிடுகின்ற போது, கல்கிசையில் இருக்கிற நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அந்த நீதிமன்றத்தில் இருந்த முன்னாள் நீதிபதி ஒருவர் திருட்டுத்தனமாக தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கிறார், திருட்டுத்தனமாக மின்சார இணைப்பை பெற்றிருக்கிறார், லட்சக்கணக்கில் அவர் பணம் செலுத்தாமல் இருந்திருக்கிறார், இன்னும் பல லட்சங்களை ஊழல் செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஆ ஓ ஆ
அப்ப நீதிபதி மாறி இப்படி செய்தா என்ன செய்யற என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
பாத்தீங்களா? அப்ப கட்சி தலைவர் பதவியை நீதிவானுக்கு வழங்க வேண்டும் என்று நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நேற்று பாராளுமன்றத்தில் உரையாடின போது சொல்லியிருக்கிறார்.
ஆஹா,
மோடியின் செய்தியுடன் இன்று ஜனாதிபதியை சந்திக்கும் ஜெய்சங்கர். இன்றைக்கு ஜெய்சங்கர் இந்திய வெளியுறவு அமைச்சர் வாரார் இலங்கைக்கு. திருமலை பொருளாதார வலயம் குறித்து விசேட அவதானமா, மலையக மக்களுக்கு வீடுகளை கையளிக்க ஏற்பாடு, தமிழ் கட்சிகளுடன் தலைவர்களுக்கும் சந்திப்பு அழைப்பு என்கிற செய்தி, சந்திப்புக்கு அழைப்பு என்கிற செய்தி இன்றைக்கு வந்து கிடக்குண்ணா.
அதான் இந்த இரண்டாம் உலக மகாயுத்த காலம் இருக்குத்தானே, அந்த காலத்திலிருந்து இலங்கையினுடைய அந்த கட்டமைப்பு உலக அளவில் அவதானத்தை ஈர்த்த ஒன்று. இப்ப திருகோணமலை குறிப்பாக அங்கே இருக்கிற அந்த மலை தொடர்களா இருக்கலாம், கடலா இருக்கலாம், இவை எல்லாமே வந்து அதிகம் பல மேலத்திய நாடுகளால் இலக்கு வைக்கப்படுகின்ற பகுதிகளாகத்தான் காணப்படுகின்றன.
ஆ
பாதுகாப்பு சம்பந்தமான செயற்பாடுகளாக இருக்கட்டும் இருக்கலாம், வேறு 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 செயற்பாடுகளாக இருக்கலாம்.
ம்
எனவே இந்த அடிப்படையில் தான் அந்த திருகோணமலையை சுற்றுலா வலயமாக மாற்றுகின்ற செயற்பாடு, குறிப்பாக தொழில் சம்பந்தமான விடயங்களில் அதை ஒரு கேந்திர நிலையமாக மாற்றுகின்ற செயற்பாடுகளை ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதி ஆரம்பித்து செயற்படுத்துகிறார்.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்துக்கு ஒன்றிணையுங்களாம் அமைச்சர் ஜீவன் சபையில கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது என்ன முழு முறையில தான் கிடக்குதுன்னு பாருங்களேன்.
அதுதான் பாருங்களேன்,
வர்த்தமானி வெளியிட்டு அவங்கள எல்லாம் சில ஆக்கள் இணங்கி பாருங்க இப்படி வச்சு ஏமாத்தி கொண்டு இருக்கிறாங்க. என்ன ஓ என்னடா பாத்தீங்களா?
அமைச்சர்கள் என்றாங்கள், ஜனாதிபதிகள் என்றாங்கள்,
இதான் ஒரு இதான் இலங்கையில இருக்கிற ஒரு பிரச்சனை. என்ன என்ன மக்களுக்கு ஒரு நிலையான தீர்வு, சரியான தீர்வு உடனே கிடைக்காது.
வர்த்தமானி அறிவிப்புன்றாங்கள்.
இழுபறியில தான் எல்லாம் போய்கொண்டிருக்குது. ஒவ்வொரு தசாப்தங்களும் அப்படியே கடந்து போய்கொண்டிருக்கு. என்னன்னா வாய்ப்பேச்சுகளை நம்பி நம்பி பாராளுமன்ற பலத்தை கொண்டு பதவி காலத்தை நீடிக்க முயற்சியாம். ஜனாதிபதி நீதிமன்ற விமர்சனத்துக்கு சுமந்திரன் நம்பி விளக்கு வியாக்கியானம் என்ற செய்தி வந்து கிடக்கணும்.
அதாவது ரணில் விக்ரமசிங்க உயர் நீதிமன்ற விமர்சனத்தில் சூழ்ச்சி செய்கிறாராம் என்று சுட்டிக்காட்டுறார் இவர்.
ஓ இந்த வருட குறை நிரப்பு மதிப்பீடாக எண்ணூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. கதிர்காமத்துக்கான காட்டு வழி பாதை முப்பதாம் தேதி திறப்பாமனா கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் என்கின்ற செய்தி வந்து கிடக்குது.
ஆஹா,
தடை உத்தரவால் உயர் நீதிமன்றத்தை மூட வேண்டிய நிலைமை ஏற்படுமாம். அரசியலமைப்பு பேரவை பொறுப்புடன் செயற்பட வேண்டும், சபையில் நீதியமைச்சர் வலியுறுத்தல் என்கிற செய்தியோடு.
அது என்னடா, அது அது சம்பந்தமான விளக்கத்தை கொடுத்தாகணும், இல்லை இல்லாட்டி நீதிமன்றங்களை மூட வேண்டும் என்ற செய்தி மக்கள் மத்தியில் பரபரப்பாக மாறிவிடும்.
ஓ அதானே.
அதாவது என்னடா, புதிய நீதியரசர்களை நியமிக்கிற விடயத்தில் அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்குதில்லை. இப்ப ஒரு ஒரு மற்ற ஒரு நீதியரசர் தன்னை உயர் நீதிமன்றத்தில் நீதியரசராக நியமிக்குமாறு கோரிக்கை முன்வைத்திருந்தார். அதற்கும் அரசியலமைப்பு பேரவை கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தது, ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்
அப்போ நியமிக்க முடியாத நிலைமை. அப்போ இவர் எங்களுடைய விஜயதாச ராஜபக்ச கேட்கிறார், நீதிபதிகள் ஓய்வு பெறுவார்கள், ஓய்வு பெறுகின்ற நேரத்தில் அந்த நீதிமன்றங்களுக்கு நீதிபதிகளை நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தட்டி கழிப்பீர்கள் என்றால், அதை செய்ய விடாமல் செய்தீர்கள் என்றால் நீதிபதிகளுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகும். கடைசியில் மிஞ்ச போறது பிரதம நீதியரசர் மட்டும்தான்.
ம்
அப்ப அவரால் தனியாக வழக்காடவும் முடியாது, அதாவது வழக்குகளை விசாரணை செய்யவும் முடியாதாம்.
அதானே என்ன.
மூன்று பேர் கொண்ட நீதியரசர்கள் வேண்டுமாம்.
ம்
ஆகவே நீங்க செய்யற செயற்பாடுகளை பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பேரவைக்கும் நிறைவேற்று அதிகாரத்துக்கும் இடையிலையும் அரசியலமைப்பு பேரவைக்கும் நீதிமன்றங்களுக்கு அந்த இடையிலையும் கடுமையான ஒரு நெருக்கடியை உருவாக்க பார்க்கிறீர்கள் என்று சுட்டிக்காட்டியிருந்தார்.
அடுத்ததாக மத்திய வங்கி சேவையாளர்களின் வட்டி அதிகரிப்பை திருத்துங்கள், சம்பள அதிகரிப்பும் தவறு, அரச நீதி குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா சொன்ன செய்தி வந்து கிடக்குது. ஜனாதிபதிக்கான நிதியில் ஐக்கிய தேசிய கட்சி இயங்குகிறதாம். விஜிதகேர சபையில குற்றச்சாட்டு விட்டிருக்கிறார். ஜனாதிபதிக்கான நிதியில ஐக்கிய தேசிய கட்சி இயங்குகிறதாம்.
இப்ப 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 இந்த சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான விடயத்தில் ஹர்ஷ டி சில்வா சொன்ன விடயம் அது எந்த எந்த சம்பளம் என்றதை நாங்கள் சொல்லி ஆகணும்.
ஆ
இல்லாட்டி தோட்ட தொழிலாளர்களை சம்பளம் என்று நினைச்சிருவாங்க. சொல்லுங்க.
ஆ மத்திய வங்கி சேவையாளர்களின் வட்டி அதிகரிப்பை திருத்துங்கள்.
ஆஹ் மத்திய வங்கியினுடைய ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அதே போன்று ஆளுநருக்கும் வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்பு என்பது ஐம்பது வீதத்தினால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று விசேட குழு அறிவித்திருக்கிறது, அறிக்கை வெளியிட்டிருக்கிறது.
ம்
ஆகவே நெருக்கடியான இந்த காலகட்டத்தில் இப்படி செய்தமை பிழை என்றுதான் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவர் பல விஷயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். இதுல மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், இந்த இந்த மத்திய வங்கி தன்னுடைய சம்பளத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும் என்ற அதிகாரம் பெற்ற ஒரு நிறுவனமாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தின் அனுமதி தேவையில்லை என்ற அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ம்
அதை பயன்படுத்திக் கொண்டுதான் அவர்கள் சம்பளத்தை அதிகரித்துக் கொண்டார்கள். ஆனால் அது பிழை என்று தற்போது அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது.
மத்திய வங்கி அதிகாரிகளின் உடன் பதவி விலக வேண்டுமாமா. மத்திய வங்கியினுடைய அதிகாரிகள் எதிர்கட்சி பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல கோரிக்கை விடுத்த செய்தியும் வந்து கிடக்குது. வவுனியாவில் நில நில அதிர்வு நேற்று நாங்க பார்த்த செய்தி தானே.
ஆமாம்,
வவுனியால சிறிய ஒரு நில அதிர்வு வந்திருக்கு. தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக நீதியரசர்கள் ஓய்வு பெற்றதன் பின்னர் உயர் நீதிமன்றத்தை மூட வேண்டி வருமாம் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச கடும் எச்சரிக்கை. ஏற்கனவே நாங்கள் விளக்கமா பார்த்த செய்திதான். நீதிபதிகளை கடுமையாக விமர்சித்த நீதியரச நீதியமைச்சர் பல விடயங்களையும் அம்பலப்படுத்தியுள்ளார்.
அதான் ஆஹ் நீதிமன்ற விஷயம்.
அதுலதான் அந்த கல்கிச அதெல்லாம் வந்திருக்கு போல இருக்குல்ல. ஆ உயர் நீதிமன்றத்தின் இடைக்கால தடை உத்தரவால் புதிய நெருக்கடி என்கின்ற செய்தி வந்திருக்குது. இதை வந்து தயாஸ்ரீ சொல்லியிருக்கிறார். தயாஸ்ரீ நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் இருக்கிறது, தயாஸ்ரீ ஜெயசேகர் அவர் தெரிவித்த செய்திதான் வந்திருக்கிறது.
ஓ
தீவிர அரசு பல்வேறு விடயங்கள் ஆ
அதாவது பல்வேறு பல் பல்வேறு விடயங்களில், குறிப்பாக கட்சியினுடைய தலைமை சம்பந்தமான விடயங்களா இருக்கலாம், வேறு வேறு விடயங்களில் ஏற்படுத்தப்படுகின்ற வெளியிடப்படுகின்ற தடை உத்தரவுகள் சம்பந்தமாக நெருக்கடி என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
அவங்களுக்கும் நெருக்கடியா. ஆ தீவிர அரசியலிருந்து ஓய்வு வர போறாராம் மஹிந்த ராஜபக்ச.
யார்?
அடுத்த தேர்தலில் மஹிந்த இல்லையா
அப்ப அமைதியான அரசியல் செய்ய போறார்.
என்னமோ தெரியல. தேர்தல் சட்டங்களை மீறும் ஜனாதிபதி தரப்பு ஹர்சன ராஜகருண எம்பி சொன்ன செய்தியும் வந்து கிடக்குது. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடம் நீடிக்க ரணில் முயற்சியாம், எதிர்காலத்தில் ஆபத்தானதாக மாறலாமாம் சுமந்திரன் சொன்ன செய்தி இதுலையும் வந்து கிடக்குது.
ஓகே.
எண்பதாயிரம் கோடி ரூபாவை ஏப்பமிட்டவர்கள் யார்? செல்வந்தர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்களுக்காக தள்ளுபடி என்கிற செய்தியும் வந்து கிடக்குதா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குறை நிரப்பு மதிப்பீடாக எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு. மீண்டும் உயிர் பெறும் அரகலய மக்கள் போராட்ட முன்னணி உதயமா.
ஓ, அதாவது அந்த அறகலையை செய்து கோட்டாபய ராஜபக்சவை நாட்டை விட்டு துரத்தினார்களே, அந்த குழுவினர் இப்போது அரசியல் கட்சி ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள்.
ஆ
அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு விஷயம் சொல்லணுமா, தங்கள் சார்பாக ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்க போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ஓஹோ, எப்படி என்ன?
எப்படி?
ம் முல்லைத்தீவு வான்பரப்பில் தோன்றிய இரு மர்ம ஒளிகளாம் வவுனியா மதவாச்சி நில அதிர்வு என்கின்ற செய்தியோடு சாகிரமா அந்த சாகிரா மாணவிகளுக்கு சில தினங்களில் பருவர்கள் வருமா.
ஓ ஓ ஆமா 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 ஆமா.
அந்த பரதா அணிஞ்சிட்டு போய் அந்த திட்டனே சிக்கலுக்கு.
அதாவது என்ன பிரச்சனைனா, அந்த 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 பரீட்சைக்கு தோற்றுகின்ற நேரத்தில் அவர்களுடைய அந்த பரதாவில் காது தெரிகிற மாதிரி அணிய வேண்டும் என்று அதிகாரிகள் சுட்டிக்காட்டினார்கள்.
ஓ
ஆனால் அது தங்களுடைய மதத்துக்கு எதிரான விஷயம் என்ற எதிர்ப்புகள் பதிவாகியது.
ஆ
இவர்கள் சுட்டிக்காட்டிய விடயம் என்னென்னா, காதுகளுக்குள்ள சின்ன சின்ன கேஜெட்டுகளை வச்சிருக்கலாம், அங்கிருந்து தகவல் அனுப்ப அனுப்ப நீங்கள் கேட்டு எழுதலாம், அதனால தான் எதிர்த்தம் என்று சொல்லியிருந்தாங்க.
ம்
அதனால அந்த பெறுபர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன.
இப்ப சில தினங்கள்ல வரமன்ற செய்தி வந்திருக்குது. பாலினம் மாற விரும்பும் எம்பிக்கலாம் விமல் வீரவன்ச சார், நாங்க ஏற்கனவே நீங்க சொன்னீங்க காலையில, அதை பற்றிய ஒரு செய்தியும் வந்து கிடக்குது.
ஓ
மூன்று முக்கிய ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஆதரவு, மாகாண சபைகளை இயங்கச் செய்ய இதுவே சரியான தருணம் என்று சித்தார்த்தன் நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்ன செய்தியோடு நான் போறேன்.
நேற்று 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 அமைச்சரவை கூட்டம் நடந்தது.
ஓ கேபினெட்.
அதில் ஓ கேபினட் அமைச்சரவை கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தீர்வையற்ற வாகன இறக்குமதிக்கு அமைச்சரவை அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது.
ஓ ஆனா ஒரு சின்ன வரி ஒன்று கட்டணும் மாதிரியும் கிடக்கு.
சொகுசு வாகனங்களை இறக்கலாம், ஆனா தீர்வையற்ற என்ற அடிப்படையில் சின்ன வரி தானே, சின்ன வரி, பெரிய வரி கிடையாது.
ஆ பெரிய ஒரு சொகுசுமான நடக்கிறாங்களே, சின்ன வரி கட்டுற பெரிய விஷயமா என்ன?
சின்ன வரியோடு பெரிய அளவில் தீர்வையோடு வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியில் நடந்த அமைச்சரவை கூட்டத்திலே நேற்று தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பதிவு செய்யறோம்.
ஓகே, போட்டு வரேன். நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியம் போறா.